எம்பி வெங்கடேசன் அவர்கள் அவர் பாத்தீங்கன்னா அந்த 5 வருடத்துல கதை தான் விட்டுருக்காரு அப்படின்றது தெரிகிறது. 44 வடை சுட்டாருன்னு சொல்லியிருக்காரு. 44 வாக்குறுதி அவரா கொடுக்கிறார் madurai. ஒரு வாக்குறுதி கூட அதுல இருந்து அவர் நிறைவேற்றவில்லை. இதுதான் உண்மை. அரசியல் செஞ்சிருக்கிறாரு. அப்புறம் எங்களுக்கு RTI மூலம் கிடைச்ச ஒரு தகவல், ஒருத்தர் 2019 ஒரு 16 வேலை வந்து இன்னும் வந்து இன் ப்ராக்ரஸ் போட்டிருக்காங்க. இவர் வந்து என்ன வேலை அப்படின்றத ஒரு வெள்ளை அறிக்கையாக பொதுமக்களுக்கு அவரை தெளிவுபடுத்துவதற்காக கொடுத்துருக்கோம். அவரை தான் நான் அதான் அவர்கிட்ட எதிர்பார்த்தேன். ஏதோ கேஸ் போடும் அது போடுங்க கம்யூனிஸ்டுக்கே உள்ள தோரணையில அவர் மிரட்டி பாக்குறாருன்னு நினைக்கிறேன். திமுக வந்து கூட்டணி கட்சி அவங்க தான் சீட்டு கொடுத்தாங்கன்னு நினைக்காம போராடி இருக்கணும்ல. மேலூர் இருக்குது, ஒரு போக விவசாயம் 7 லட்சம் குடும்பம் நம்பி இருக்கிறது விவசாயத்தை. 80 லட்சம் மக்கள் குடிநீருக்காக நம்பி இருக்கிறாங்க. முல்லை பெரியார் நீர்ப்பாசனம். இவர் என்ன செஞ்சிருக்காரு? அதுக்கு ஏதாவது குரல் கொடுத்தாரா? அவங்க வந்து விவசாயிகள் போராட்டத்துல போய் கலந்துகிட்டாரா? இன்னும் madurai யோட தொன்மையை அழிக்கிற மாதிரிதான் இவரு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்துல வடிவேல் சொல்வார்ல, வண்டி நானும் ரவுடி ஆயிட்டேன், நானும் ரவுடி ஆயிட்டேன்னு சொல்லுவார். அந்த மாதிரி வாண்டடா ஒரு வண்டியில் ஏறுறாரு. எப்படி திமுக அரசாங்கம் ஸ்டிக்கர் ஒட்டுதோ, madurai யில நிறைய பாலம் இருக்கு. எந்த ஜிஹெச்ல நிறைய கட்டடங்கள் கட்டியிருக்கிறாங்க. கலெக்டர் அலுவலகத்துல புதுசா கட்டடம் கட்டியிருக்காங்க. இதை கூட இப்ப முதல்ல திறந்து வைக்கிறாருன்னா ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க. இதெல்லாம் அதிமுக அரசு காலத்துல தொடங்கப்பட்ட வேலைகள். மத்திய அரசுல ட்ரெயின் விட போறதை முதல்ல தெரிஞ்சுக்கிறார். 2 மாசத்துக்கு முன்னாடி ஒரு லெட்டர் எழுதுனேன்னு சொல்லுவார். வாட்ஸ்அப்ல ஒரு லெட்டர் அவர் எக்ஸ் தளத்துல பதிவு பண்ணுவார். எழுதிட்டு இதை பார்த்தோன்னே தான் modi வந்து ரயில்வே இந்த ட்ரெயினை விட்டாருன்னு சொல்லுவார். madurai யில விட்டு அநேக ட்ரெயின் இவர் தான் வாங்கி கொடுத்ததா சொல்றாரு. இன்னும் வந்து modi க்கு இவர் வந்து லவ் லெட்டர் மட்டும் தான் நான் எழுதல. காலி பெருங்காய டப்பான்னு கூட நேற்று ஒரு விமர்சனம் ஒருத்தர் பண்ணிக்கிட்டு இருந்தார். வாடை வரும், திறந்து பார்த்தீங்கன்னா உள்ள பெருங்காயம் இருக்காது. அந்த மாதிரி பிஜேபிக்கு இங்க தொண்டர் பலம் கிடையாது. தொண்டர் பலம் உறுதியா கிடையாது. பிஜேபிக்குள்ளேயே இப்ப நிக்கிற வேட்பாளருக்கு ஆதரவு கிடையாது. பிஜேபி சேர்க்க யார்ட்டையும் சேர்க்கல, அவங்க சேர்க்கல. அவங்க நம்ம இருக்கிறது அதிமுகவா திமுகவா? அவங்க வந்து செந்தில் பாலாஜி அமைச்சரா இருந்து amithshaஜி வரும்பொழுது வேலை இதுலயே ஏர்போர்ட்லயே கரண்டை கட் பண்ணவர். அதை தாண்டி இப்ப வந்துகிட்டு இருக்காருன்னா ட்ரோனுக்காக இருக்காதுன்னு நினைக்கிறேன். இது எலெக்ஷனோட நிலவரத்தை அவங்களுக்கு வந்து ஐபி ரிப்போர்ட் கிடைச்சிருக்கும். தமிழ்நாட்டுல அவங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தெரிஞ்சிருக்கும். கச்சத்தீவு நீங்க பாத்தீங்கன்னா கச்சத்தீவு தாரை வார்த்தது காங்கிரஸ் கூட்டணியில இருந்த திமுக. அந்த நேரத்துல கலைஞர் என்ன சொன்னாரு? மீனவர்கள் வந்து பேராசைப்பட்டு சுவையான மீனை பிடிக்கிறதுக்காக எல்லை தாண்டி போறதுனாலதான் பிரச்சனை வருதுன்னு சொன்ன கலைஞர். போகும் இடமெல்லாம் மக்கள் வந்து திமுகவை திட்டுறாங்க. ஆமா, ஏன்னா அவங்க சொன்ன பொய் வாக்குறுதிகளை நம்பி நாங்க ஓட்டு போட்டுட்டோம், இப்பயும் எதையும் செய்யல அவங்க அப்படின்னு கடுமையா இது பண்றாங்க. மாணவ சமுதாயம் வந்து என்னை பார்த்தாங்க. நாங்க படிக்கிற காலத்துல கொரோனா காலகட்டத்துல எங்களுக்கு வந்து ஆல் பாஸ் கொடுத்த முதல்வர் அவரு. இளைய சமுதாயம் இன்னைக்கு வந்து ஆதரிக்கக்கூடிய ஒரு இதாக இன்னைக்கு தான் காலத்துல பாக்குறோம்.
எல்லாரும் வருவாங்க, கலந்துருவாங்க, கல்யாண வீட்டுக்கெல்லாம் வருவாங்க. பட் யாரு ஹீரோ யாரு மாப்பிள்ளைன்னு பார்த்தா அது அதிமுக தான். நீங்க pmcandidate கேட்டீங்கல்ல, அதிமுகவுடைய வாக்குறுதிகள் தான் 133 வாக்குறுதிகள் தான் அதோட pmcandidate. எங்க எடப்பாடியை தீர்மானிப்பார், பாரத பிரதமர் யார் என்று தீர்மானிக்கக்கூடிய ஒரு நிலை மத்தியில வரலாம். அப்படி ஒரு நிலை வந்து எடப்பாடி ஐயாவே கூட ராஜ்யசபா உறுப்பினராகி அவரே பிரைம் மினிஸ்டராக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால என்ன இருக்கு, நாங்களே ஹிந்தி பேசுவோம், உங்க ஆட்சியில ஹிந்தி பேச முடியும். மாநகர மாவட்ட கழகத்துக்கு சொன்ன மாதிரி மாப்பிள்ளை நாங்க தான், அதிமுக தான் இங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
அதிமுக சார்பில் நாடாளுமன்ற வேட்பாளராக நிற்கிறீங்க. இங்க கள நிலவரம் வந்து பாஜகல ramasrinivasan அவர்கள் இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து முன்னாள் எம்பி suvengadesan நிற்கிறாங்க. எப்படி இருக்கு கள நிலவரம் madurai யை பொறுத்த வரைக்கும்?
பொதுவாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அளவுல என்னைக்குமே பிஜேபி போட்டியிலே கிடையாது. ஆமா, அதனால ரெண்டுமே அதிமுக திமுகவா, இதுதான் இன்றைய நிலை. அப்படி பார்க்கையில madurai யில அதிமுக கூட்டணியோட வேட்பாளர் டாக்டர் saravanan நானு, திமுக கூட்டணியில அலையன்ஸ் கொடுத்துருக்காங்க, கம்யூனிஸ்ட் பார்ட்டி கொடுத்துருக்காங்க. அதுல suvengadesan அவர் ஏற்கனவே இதுக்கு முதல் பீரியடும் அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக madurai யில இருந்தார், அவர் நிற்கிறாரு. பார்க்க இன்னைக்குள்ள கள நிலவரம் நீங்க பாத்தீங்கன்னா அதிமுக தான் தமிழக அளவிலேயே அதிமுக தான் இப்போ டோட்டலாகவே லீடிங்ல இருக்கிறாங்க இன்னைக்கு இருக்கிறோம். அந்த வகையில madurai யில அதிமுக உறுதியாக இந்த நாடாளுமன்ற தேர்தலை வெற்றி பெறுகிறோம்.
madurai சுற்று வட்டார பகுதிகள் பார்க்கும்பொழுது OPS அவர்களுக்கான ஒரு ஆதரவு அதிகமா இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் பிம்பமா இல்ல வந்து அது வந்து ஒரு சூழல் இருக்குதா அப்படிங்கிறது?
இதெல்லாம் ஆரம்பத்துல பேசப்பட்டது. இப்ப வந்து கட்சியோட பொதுச் செயலாளராக ஒற்றை தலைமையாக கட்சியை வழிநடத்தி இன்னைக்கு அதிமுக கூட்டணியோட தலைவராக இன்னைக்கு இரட்டை இலை அவருக்கு தான் இருக்குது. அதனால வந்து நீங்க சொல்ற ஃபேக்டரே ஒன்று அப்படி ஒரு ஃபேக்டரி இங்க இல்லை, பலாப்பழத்துல போய் நிக்கிற அளவுக்கு போயிருக்கிறாங்க. அதனால இங்க அந்த அதுக்கான எந்த வித அறிகுறியும் கிடையாது. இங்க அதிமுக தொண்டர்கள், புரட்சி தலைவருடைய விசுவாசிகள், புரட்சி தலைவர் அம்மாவுடைய விசுவாசிகள், ஐயா எடப்பாடியாருக்கானவர்கள், இது வந்து சமூக நீதிக்கான ஒரு கட்சி. அதனால இதுல எந்த வித இதுக்கும் இது இல்லை. இரட்டை இலையை நோக்கி எல்லாரும் பயணிப்பார்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது இன்று மிக பலமான ஒரு அணி வந்து அதிமுக கூட்டணி. ஏன்னா இதுல புரட்சி கலைஞர் அண்ணன் விஜயகாந்த், அவர் அந்நியர் பிரேமலதா, இவங்களுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இருக்கிறது. சிறுபான்மை மக்களுக்கு உண்மையான அரண் அப்படின்றது அதிமுக தான் அப்படின்ற ஒரு அடிப்படையில இன்னைக்கு வந்து SDPI, social democratic party of India எங்க கூட இருக்கிறாங்க. அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கு, புதிய தமிழகம், புரட்சி பாரதம், மருது சேனை, மக்கள் மருதநாட்டு மக்கள் கட்சி, இப்படி பல்வேறு அமைப்புகளும் எங்களுக்கு இதுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். அதனால நாங்கள் தான் பலமான கூட்டணி, நாங்கள் தான் உறுதியாக வெற்றி பெறுவோம்.
OPS அவர்கள் அவருடைய தொகுதியான தேனியை விட்டுட்டு ராமநாதபுரத்தை தேர்ந்தெடுக்கையிலே அவருக்கு அதிருப்தி அவரோட தொகுதியிலே இருக்குதுன்னு பாக்குறீங்களா? இல்ல வந்து தன்னுடைய சார்ந்த சமூகம் சார்ந்த வாக்குகள் வந்து ராமநாதபுரத்துல அதிகமா இருக்குது அப்படிங்கிறதுனால அவர் அங்கே போய் சுயேட்சையா போட்டி போட்டு வெற்றி காணலாம் அப்படிங்கிற.
ஆமா, முதல்ல madurai பார்லிமெண்ட் தொகுதிக்கான வேட்பாளர் நான். அது சம்பந்தமான கேள்விகளை கேட்டீங்கன்னா சரியா இருக்கும். இந்த தொகுதி என்னோட போக்கஸ் எல்லாம் இங்கதான் இருக்கு. முதல் கேள்வியிலே நீங்க கேட்ட கேள்விக்கு அந்த பதில் நான் சொல்லியிருக்கிறேன். அதனால அப்படி ஒரு ஃபேக்டர் ரோல் நீங்க பிளே பண்ணாது. அது அவருடைய தனிப்பட்ட இது இல்லையா, விருப்ப இதுகளை பொறுத்து, விருப்பத்தை பொறுத்து.
பாஜகவில் இருந்து வெளியேறிய குறிப்பிட்ட சில காலங்களிலே வந்து அதிமுகவில் உங்களுக்கு வந்து எம்பி சீட்டு கொடுக்கப்பட்டிருக்குது. இதை எப்படி பாக்குறீங்க? இல்ல வந்து அங்கு இருந்த போட்டிகளின் காரணமா தான் இங்க மாறினீங்க அப்படிங்கிற மாதிரி விமர்சனங்கள் வைக்கப்படுது.
இல்லை இல்லை, நான் என்னுடைய சுயமரியாதை பாத்தீங்கன்னா நான் ஒரு அடிப்படையில் ஒரு மருத்துவர். நான் எனக்கான பின்புலம் இருக்கிறது. அப்ப எனக்கு வந்து நான் வந்து பணத்துக்காகவே ஒரு தொழிலா நான் வந்து அரசியலை பார்க்கல. சேவை செய்யறதுக்கு எனக்கு ஒரு எக்ஸ்டெண்டட் பிளாட்ஃபார்ம், அதிக பேரை ரீச் பண்ணக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம் இது. ஒரு நான் தனிப்பட்டு செய்வதை விட ஒரு பெரிய இயக்கத்துக்கு உள்ள இருந்து செய்யக்கூடியதுனால அதிக மக்கள் செய்ய முடியும்ன்ற ஒரு நம்பிக்கை அந்த அடிப்படையில் இருக்கிறேன். எங்க என்னோட சுயமரியாதைக்கு இழுக்கு வருகிறதோ அன்னைக்கு நான் வெகுண்டு எழுந்து ஏதாச்சும் நான் செஞ்சேன், இவ்வளவுதானே தவிர இப்ப இந்த ஒரு அதிமுகவுல நான் வந்து அது வந்து புரட்சி தமிழர் எடப்பாடியாருக்கு நான் எல்லா வகையிலும் இயக்கத்தை உறுதுணையாக நான் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். எங்களோட madurai எங்களோட மாவட்ட கழக செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள் அண்ணன் madurai மாநகருக்கு அண்ணன் செல்லூர் ராஜு முன்னாள் அமைச்சர் இருக்கிறாங்க. புறநகருக்கு madurai கிழக்கு வந்து முன்னாள் மேயர் அண்ணன் ராஜன் செல்லப்பா இருக்கிறாங்க. புறநகர் மேற்கு மாவட்டத்துக்கு முன்னாள் அமைச்சர் நார்பி உதயகுமார் இருக்கிறாங்க. இவர்களோட பரிந்துரையில தான் எனக்கு வந்து இப்ப இங்க சீட்டு கொடுத்துருக்கிறாங்க. கட்சிக்காரங்கிட்ட கருத்து கேட்டு 72 பேர் அப்ளை பண்ணியிருந்தோம், அதுல என்னைய தேர்வு பண்ணியிருக்கிறாங்க. நான் அடிப்படையில் ஒரு மருத்துவர்ன்றனால அது எனக்கு ஒரு கூடுதலான ஒரு பிளஸ்ஸாக இந்த தொகுதியில நான் பார்க்கிறேன். சூர்யா ட்ரஸ்ட் ஒரு தொண்டு நிறுவனம் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். அதன் மூலம் எண்ணற்ற மக்களுக்கு என்னால் முடிந்த அளவுக்கு இலவச அறுவை சிகிச்சைகள், மாற்றுத்திறனாளிக்கான செயற்கை கை கால் தர்றது, திருநங்கைகளுக்கான இது, இன்னும் பள்ளி மாணவ மாணவியருக்கான எஜுகேஷன் அசிஸ்டன்ஸ் கொடுக்குறேன். இப்படி சமுதாய பணியை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால என்னை வந்து புரட்சி தமிழர் எடப்பாடி ஐயா வந்து என்னை வேட்பாளர் நிறுத்தியிருக்கிறார்.
நேற்று ttvdhinakaran அவர்கள் பிரச்சாரத்தின் போது வந்து உங்க மீது ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருந்தார். என்னன்னா, நீங்கள் எம்எல்ஏவாக இருக்கும் பொழுது jayalalitha அவர்களின் மரணம் குறித்து ஒரு சர்ச்சையான வழக்கு தொடர்ந்திருந்தீங்க. இந்த மாதிரி வந்து தவறான வழக்கு தொடர்ந்த ஒருத்தர் மீது வந்து அதிமுகவினர் எப்படி நம்பிக்கை வச்சு அவருக்கு ஓட்டு போடுறது, அவருக்கு ஓட்டு போடாதீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரச்சாரத்தை முன் வச்சாரு.
அது நான் சொல்றேன் எப்படின்னா, எந்த கட்சி பிடிச்சி அவரை ஜெயில கொடுத்தோம் அந்த கட்சியோட போய் கூட்டணி வச்சு ஒரு தொகுதி தேனியில வந்து நிக்கிறாரு.
இதை எப்படி பாக்குறீங்க?
அதனால அண்ணன் டிவி அது டிடி அவருடைய சொந்த விருப்பம், அதில் ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. பொதுவாக அரசியல் கட்சியில வந்து அரசியல் ஒரு இயக்கம் இன்னொரு இது இயக்கத்துக்கு எதிராக வழக்கு தொடுக்கிறாங்கன்னா யார் பேர் ரிலாக்ஸ் பண்ணுவாங்க. அப்ப அன்றைய நிலையில திமுக அரசாங்கம் நான் திருப்பரம் தொகுதியில ஒரு வேட்பாளராக நீ போட்டி போட்டனால என்னுடைய பெயர்ல அவங்க வழக்கு பண்ணியிருந்தேன், பதிவு பண்ணி அந்த வழக்கு நடந்தது. அதுதான் அதுல அடிப்படை உண்மை. அது அதை தாண்டி இப்ப நான் ரீட்ரோஸ்பெக்டிவா ரிவர்ஸ்ல பிளாஷ்பேக்ல இப்ப பார்த்தோம்னா என்ன தோணுதுன்னா, அந்த வழக்கோட இதே வந்து அம்மாவுடைய மரணத்துக்குரிய மர்மம் சார்ந்த சில பிரச்சனைகளுக்கும் சொல்றாங்க. பொதுமக்கள் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, யாரெல்லாம் அதுக்கெல்லாம் ஒரு அந்த மர்மம் இருக்காங்க, அந்த மர்மத்துல இன்வால்வ் ஆனாங்கன்னு நினைச்சாங்களோ பொதுமக்கள் எல்லாம், அவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து அந்த கட்சிக்குள்ளேயே இருக்க முடியல. நீங்க பாத்தீங்கன்னா அந்த கட்சி கரை வேட்டியே கட்ட முடியாம போயிருச்சு. அப்ப இது வந்து புரட்சி தலைவி அம்மாவுக்கு எதிரான வழக்கா நான் பார்க்கல. திமுக போட்டிருந்திருக்கலாமே தவிர இயற்கை என்னது, இது எப்படி நினைக்கிறேன்னா, இது வந்து அம்மாவிற்கான வழக்கு. அதனால இது இந்த மூவா இப்ப நீங்க நல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க. அதிமுக தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நான் சொல்லிக்கிறேன், இது அம்மா சைட்ல இருந்து போட்ட அம்மாவுடைய ஆன்மா நடத்தின வழக்குன்றத நான் நினைக்கிறேன் இன்னைக்கு. ஏன்னா அவங்களுக்கு யாரு துரோகம் இழைத்தார்களோ அவர்கள் இன்னைக்கு வந்து இந்த இயக்கத்தில் இல்லை. இதுதான் வந்து ஒரு உண்மை. இது அதனால சொல்லும் போது கூட எனக்கு பாருங்க, எனக்கு ஒரு எமோஷன் ஆகுது. அதனால வந்து அவர் சொல்லக்கூடிய விதத்துல இது நடக்காது. தொண்டர்கள் எல்லாம் தெளிவா இருக்கிறாங்க. அதனால வந்து இந்த முறை madurai யில அதிமுக எல்லாத்தையும் இந்த பத்திரிகைகள் விமர்சனத்தெல்லாம் தாண்டி மிகப்பெரிய வெற்றியை பெறும்.
இப்பொழுது கள நிலவரம் எப்படி இருக்கு? நீங்க போய் பார்த்திருப்பீங்க. இந்த 5 ஆண்டுகள்ல என்ன நடந்திருக்குது madurai தொகுதிக்கு, என்ன நடக்கல, மக்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது?
கடுமையான சோதனை. திமுக ஆட்சிக்கு வந்த இந்த 3 வருஷம் மக்களுக்கு எதுவும் செய்யல. பொய்யான வாக்குறுதி கொடுத்து வந்துட்டு மக்கள் யூஸ்வலா ஒரு அரசியல் கட்சி அந்த 5 வருஷம் டேர்ம் முடிக்கும் போது அவங்க மேல ஒரு அதிருப்தி ரேகை வரும் பொதுவா. இவங்களுக்கு இவங்க வந்த ஒரு வருஷத்துலயே ஆரம்பிச்சு இப்ப வந்து ரொம்ப உச்சகட்டத்துல இருக்கு. பொதுவா திமுகவுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனையில தான் கண்டம் வரும். ஒண்ணு வந்து 5 வருஷத்தை தாண்டினாங்கன்னா அந்த ஒரு தடவை தான், ரெண்டாவது முறை வரமாட்டாங்க, ஒரு லாங் லீவ் கொடுத்துருவாங்க மக்கள். இன்னொன்னு பாதியிலே கூட கலைக்கப்பட்ட அரசுன்னு எடுத்தீங்கன்னா அது திமுக அரசாங்கம் தான் இருக்கும். அதனால வந்து இதுல வந்து அதிமுக ரொம்ப மிக வலிமையாக இருக்கிறது. நிச்சயமாக எடப்பாடி தலைமை அமைஞ்சு அந்த கூட்டணி இங்க வந்து வெற்றி பெறும்.
suvengadesan அவர்கள் பரப்புரையின் போது சொல்றாரு,
ஆமா ஆமா ஆமா. இதுலயே ஒரு என்னன்னு சொல்லணும் நான். அப்ப இந்த திமுக பத்தி சொல்லும் பொழுது போகும் இடமெல்லாம் மக்கள் வந்து திமுகவை திட்டுறாங்க. ஆமா, ஏன்னா அவங்க சொன்ன பொய் வாக்குறுதிகளை நம்பி நாங்க ஓட்டு போட்டுட்டோம், இப்பயும் எதையும் செய்யல அவங்க அப்படின்னு கடுமையா இது பண்றாங்க. மாணவ சமுதாயம் வந்து என்னை பார்த்தாங்க, போதைப் பொருள் மாநிலமாக மாத்திட்டாங்க, எடப்பாடி கையை எடுத்து போராடுறது, நாங்க அவருக்கு நிச்சயம் ஆதரவு தருவோம். நாங்க படிக்கிற காலத்துல கொரோனா காலகட்டத்துல எங்களுக்கு வந்து ஆல் பாஸ் கொடுத்த முதல்வர் அவரு, அதனால அவரோட செயல்கள் எங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னு இளைய சமுதாயம் இன்னைக்கு வந்து ஆதரிக்கக்கூடிய ஒரு இதாக இன்னைக்கு தான் காலத்துல பாக்குறோம். எம்பி வெங்கடேசன் அவர்கள் அவர் பாத்தீங்கன்னா அந்த 5 வருடத்துல இப்ப பார்க்கல கதை தான் விட்டுருக்காரு அப்படின்றது தெரிகிறது. அதான் நான் சொல்லியிருந்தேன், கூட சில டெய்லி நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்திருக்குது, 44 வடை சுட்டாருன்னு சொல்லியிருக்கேன். 44 வாக்குறுதி அவரா கொடுக்குறாரு madurai க்கு. ஒரு வாக்குறுதி கூட அதுல இருந்து அவர் நிறைவேற்றவில்லை. இதுதான் உண்மை. அரசியல் செஞ்சிருக்கிறாரு. அப்போ எங்களுக்கு RTI மூலம் கிடைச்ச ஒரு தகவல், ஒருத்தர் நண்பர் வந்து என்கிட்ட பகிர்ந்தாரு.
அது பார்க்கையில ஒரு எம்பிக்கு வந்து வருஷத்துக்கு 5 கோடி அவங்களோட எம்பியோட லோக்கல் ஏரியா டெவலப்மெண்ட் ஸ்கீம்னு சொல்லுவாங்க, அதற்கான ஒரு ஃபண்டு. அப்ப 5 வருஷத்துக்கு வரும்போது ரஃபா 75 கோடி இருக்கணும். கொரோனா காலகட்டம்னால இந்த பேட்சுக்கு மட்டும் 2019 to இந்த 24 பேட்சுக்கு மட்டும் 17 crores தான். அது எடுத்து பார்க்கல என்ன வருது, இவர் 4 கோடி 24 லட்சம் ரூபாய் தான் இவரோட நிதி வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. மிச்சம் 10 கோடிக்கு மேல பயன்படுத்தப்படல. இதை தான் நேற்று நான் ஒரு ஊடகத்தில் சொல்லியிருந்ததுக்கு அவர் டாக்டர் மேல கேஸ் போடுவேன்னு சொல்லியிருந்தாரு. போராட்டம் நம்ம என்னன்றதை கோர்ட்ல பார்ப்போம், இல்ல நேருக்கு நேரம் வரட்டும் உட்கார்ந்து ஒரு விவாதம் பண்ணுவோம், இல்ல ஒரு வெள்ளை அறிக்கையை அவர் தரட்டும் நான் கேட்கிறேன் உங்க ஊடகத்தின் மூலம். வெள்ளை அறிக்கை அதுல 2019ல மொத்தம் வந்து 260 ப்ரொபோசல் கொடுக்குறாரு வேலைக்கு, 228 வந்து சாங்ஷன் ஆகுது. இந்த 5 வருஷத்துல வெறும் 73 மட்டும் தான் கம்ப்ளீட் ஆகுது. 1000 கோடி கட்டுற பாலத்தை கூட 9 மாசம் கட்டி முடிச்சுட்டாங்க madurai யில. அப்போ வந்து 2019 ஒரு 16 வேலை வந்து இன்னும் வந்து இன் ப்ராக்ரஸ் போட்டிருக்காங்க. இவர் வந்து என்ன வேலை அப்படின்றத ஒரு வெள்ளை அறிக்கையாக பொதுமக்களுக்கு அவரை தெளிவுபடுத்துவதற்காக கொடுத்துருக்கணும். அவரை தான் நான் அதைத்தான் அவர்கிட்ட எதிர்பார்த்தேன். ஏதோ கேஸ் போடுவேன் அது போடுவேன் கம்யூனிஸ்டுக்கே உள்ள தோரணையில அவரை மிரட்டி பாக்குறாருன்னு நினைக்கிறேன். இதுக்கெல்லாம் மாட்டோம். இவர் என்ன செஞ்சிருக்கணும், மக்களுக்காக பாடுபடக்கூடிய ஒரு எம்பியா இருந்திருந்தா திமுக வந்து கூட்டணி கட்சி அவங்க தான் சீட்டு கொடுத்தாங்கன்னு நினைக்காம போராடி இருக்கணும்ல. மேலூர் இருக்குது, ஒருபோது விவசாயம் 7 லட்சம் குடும்பம் நம்பி இருக்கிறது விவசாயத்தை, 80 லட்சம் மக்கள் குடிநீருக்காக நம்பி இருக்கிறாங்க. முல்லை பெரியார் நீர்ப்பாசனம். இவர் என்ன செஞ்சிருக்காரு, அதுக்கு ஏதாவது குரல் கொடுத்தாரா? அவங்க வந்து விவசாயிகள் போராட்டத்துல போய் கலந்துகிட்டாரா? தமிழ்நாட்டுல எத்தனை சட்ட ஒழுங்கு சீர்கேடுகள், எவ்வளவு பிரச்சனை, போதைப் பொருளை அவர் வந்து போதைப் பொருள் புழக்கத்துக்காக குரல் கொடுத்தாரா? திமுகவோட அயலக அணியை சேர்ந்த ஒருத்தர் 2000 கிலோ கடத்துறாரு. madurai யில ட்ரெயின்ல ஒரு 200 கிலோ போதைப் பொருளை பிடிக்கிறாங்க. எதற்காக இவர் வந்து போராடினாரா? பண்ணலையே இவரு. இன்னும் madurai யோட தொன்மையை அழிக்கிற மாதிரிதான் இவரு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கிறார். ஆமா, இங்க வந்து தமுக்க மைதானம்ன்றது அந்த காலத்துல புகழ்பெற்ற மைதானம். அங்க கட்டியிருக்கக்கூடிய இப்ப பில்டிங் கட்டியிருக்கிறாங்க. அது வந்து சங்கரதாஸ் சுவாமிகள் அவரோட பெயர்ல இருந்ததுக்கு வந்து இவர் பெயரை மாற்றி அறிவிக்கிறதுக்கான ஏற்பாடுகள் அவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மீன் சின்னம் இருக்கும், அதனுடைய அடையாளத்தை அழிக்க பார்க்கிறார். ஆமா, அப்புறம் ஏதோ ரயில்வே கிரவுண்டை வந்து அவங்க வந்து தனியார் மயமாக்குறதுக்கு மத்திய அரசு முயற்சி பண்ணுதுன்னு சொல்லி போராட்டம்லாம் நடத்திக்கிட்டு இருந்தாரு. கடைசி அதுவும் போய் விசாரிச்சு பார்த்தா அப்படி ஒரு விஷயமே இல்லைன்றதும் தெரிய வருகிறது. அவர் எல்லாமே ஒரு பிளான் பண்ணி இவர் வந்து ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருந்திருக்கிறாரு. மக்களை அந்த 5 வருஷம் ஏமாற்றி இருக்கிறார். இன்னைக்கு கூட அவரை வந்து போற இடத்துல வந்து கிராம மக்கள் மறிக்கிறாங்க. எதுக்கு மறிக்கிறாங்கன்னா 100 நாள் வேலைன்றது இப்ப 60 நாளா 75 நாள் குறைச்சிட்டாங்க போல இருக்கு. இவர் கொடுத்த வாக்குறுதி என்ன கொடுக்குறாரு, அந்த 100 நாள் 200 நாள் வேலை நாட்களா மாத்துவேன் நானு, அந்த கொடுக்கக்கூடிய அந்த ஊதியமானது 400 ரூபாயை மாற்றுவேன்னு ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தார். அதுக்காக நான் போராடு இப்ப முயற்சி பண்ணுவேன். இன்னைக்கு அதனால அவர் போய் மக்களை சந்திக்க முடியல. நம்ம வந்து அந்த காலத்துல வெள்ளையர் வந்து வாய்ப்பூட்டு சட்டம் போட்டாங்கன்னா நம்ம படிச்சிருக்கிறோம், குற்ற பரம்பரை சட்டம். நேற்று கூட போய் பெருங்காமநல்லூர்ல இருந்த 17 வீர தியாகிகளுக்கு நாங்க வீர வணக்கம் செலுத்திட்டு வந்தோம். ஆனா இவர் என்ன பண்றாரு, இவருக்கு வந்து இப்ப வாய்ப்பூட்டு சட்டம் போட்டுக்கிறாங்க. இப்ப திமுக அவங்க ஓட்டு கேட்க அழைச்சிட்டு போறவங்க எந்த இடத்துலயும் இவரால் பேச முடியாது, வாய் திறக்க முடியாது. ஏன்னா ஏதாவது உண்மை பேசியிருந்தா, ஏதாவது செய்திருந்தா தான் அதை பார்க்க முடியும். நீங்க
ஆனா இவர் சொல்றது என்ன சொல்றாங்கன்னா, மேலூர்ல வந்து 110 கோடி ரூபாய்க்கு 3 மேம்பாலங்கள், 3 சுரங்கப்பாதை, அதுபோக சர்வீஸ் ரோட் பண்ணியிருக்கோம், கல்வி கடன்கள் மாணவர்களுக்கு முகாம் வச்சு வாங்கி கொடுத்துருக்கோம், இந்த மாதிரி வந்து பல்வேறு நலத்திட்டங்கள் நாங்க பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதே அவர் சொல்லிட்டு வர்றாரு.
ஒரு படத்துல வடிவேல் சொல்வார்ல, வண்டி நானும் ரவுடி ஆயிட்டேன், நானும் ரவுடி ஆயிட்டேன்னு சொல்லுவார். அந்த மாதிரி வாண்டடா ஒரு வண்டியில் ஏறுறாரு. எப்படி திமுக அரசாங்கம் ஸ்டிக்கர் ஒட்டுதோ, மதுரையில நிறைய பாலம் இருக்கு. எந்த ஜிஹெச்ல நிறைய கட்டடங்கள் கட்டியிருக்கிறாங்க, கலெக்டர் அலுவலகத்துல புதுசா கட்டடம் கட்டியிருக்காங்க. இதை பூரா இப்ப முதல்ல திறந்து வைக்கிறாருன்னா ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க. இதெல்லாம் அதிமுக அரசு காலத்துல தொடங்கப்பட்ட வேலைகள். அதே தான் இவர் ஸ்டிக்கர் ஓட்டுற வேலையை செய்யறாரு. இப்பதான் நம்ம பேசணும். எம்பிக்கு வந்து மேக்சிமம் செய்யக்கூடிய ஒர்க்குன்றது 17 கோடி, அதுதான் அவரோட ஃபண்டு. பர்சனலா அவர் லோக்கல் ஏரியா டெவலப்மெண்ட்டுக்கு செய்யக்கூடியது. அதவே வேற நானே சொல்றேன், 4 கோடியே 24 லட்சம் ரூபாய், அந்த ஆபீஸ் செலவு 10 லட்ச ரூபாய் சேர்த்து 4 கோடி 34 லட்சம் ரூபாய் அரசாங்கத்துக்கு செலவாயிருக்குது. மிச்ச பணம் ஒரு ப்ரொபோசலா கொடுத்ததுல 155 வேலை பாக்கி இருக்குன்றாங்க. அதுல குறிப்பிட்டு 2019 2022 எல்லாம் ஒரு 16, 20, 30 வேலைகள் 3 வருஷமா நடக்குது. அதுதான் கேட்கிறேன். 1000 கோடி 2000 கோடி கட்டுற பாலங்கள் எல்லாம் 9 மாசத்துல கட்டி திறந்துகிட்டு கையில இவர் வந்து 16 என்ன அப்படி ஒரு வேலை இல்லை, அதை வந்து ஒரு வெள்ளை அறிக்கையை கொடுக்கட்டும். அதனால இவர் சொல்வதெல்லாம் போய் அரசாங்கம் ஒரு வேலை செஞ்சுட்டு எந்த அரசும் மாறினாலும் சாலை அமைக்கிற சாலை அமைப்பாங்க, அது மாதிரி டெவலப்மெண்ட் ஸ்கீம்ஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப 40 ரோடு அரசாங்கம் ரோடு போட்டா அந்த ரோடு நான் தான் போட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாரு இவரு. மத்திய அரசுல ட்ரெயின் விட போறத முதல்ல தெரிஞ்சுக்கிறாரு. 2 மாசத்துக்கு முன்னாடி ஒரு லெட்டர் எழுதுனேன்னு சொல்லுவார். வாட்ஸ்அப்ல ஒரு லெட்டர் அவர் எக்ஸ் தளத்துல பதிவு பண்ணுவார். எழுதிட்டு இதை பார்த்தோன்னே தான் modi வந்து ரயில்வே இந்த ட்ரெயினை விட்டாருன்னு சொல்லுவார். மதுரையில விட்டு அநேக ட்ரெயின் இவர் தான் வாங்கி கொடுத்ததா சொல்றாரு. இன்னும் வந்து modi க்கு இவர் வந்து லவ் லெட்டர் மட்டும் தான் நான் எழுதல, மற்ற எல்லாத்தையுமே இவர் செஞ்சுட்டாரு தான் நினைக்கிறேன் நான். அதனால இவர் வந்து கதை எழுதுறாருதான் மக்கள் நினைச்சாங்க. இப்ப கதை விடுறாருன்றது மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு. எனக்கு என்னோட அன்பு சகோதரர், நான் அவரை ரொம்ப நெருக்கமா இருப்போம். இது வந்து அவர் செய்யலைன்றது உண்மையை நான் சொல்றேன் நான் இதுல. ஆமா, இன்னும் கூட பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அவர் படிக்கும் போதெல்லாம் பாக்கல, அவரை பத்தி செய்திகள் படிக்கையில அவர் மன்னர் காலேஜ்ல பிகாம் படிச்சிருக்காருன்னு கூட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆமா, ஆனா ஒரு தேர்தல் அபிடவிட் பார்த்தீங்க, எலெக்ஷன் அபிடவிட்ல அந்த காலத்தை எஜுகேஷன் டீடைல்ஸ்ன்ற காலத்துல +2 பாஸ்ன்றதை மட்டும்தான் முத்துத்தேவர் ஸ்கூல்ல படிச்சிருக்கேன்னு பதிவு பண்ணிருக்காரு. பிகாம பதிவு பண்ணல. இன்னைக்கு ஒருத்தர் கொண்டு வந்து என்கிட்ட கொடுக்குறாரு, டாக்டர் நேற்று நீங்க அவரோட ஃபண்டு செலவழிக்கிறேன்னு சொன்னதை அந்த இதை பார்த்தேன் நான். அப்ப பார்க்கல, இது பாத்தீங்கன்னா இங்க பாருங்களேன், இதுல கூகுள்ல போய் பார்க்கையில அவர் பிகாம் மன்னர் காலேஜ்ல படிச்ச மாதிரி இருக்கு. எலெக்ஷன் அபிடவிட்ல பாத்தீங்கன்னா வெறும் +2 பாஸ் மட்டும் கொடுத்துருக்கிறாரு அப்படின்றாரு. நான் சொன்னேன், தம்பி அவர் என்ன சொல்றேன், அன்பு சகோதரர், நீங்க விளக்கத்தை கொடுக்கணும், நாங்க வேற ஒண்ணுமே குறை சொல்லல. அதனால நீங்க கேஸ் போடுறதுனா போடுங்க, கோர்ட்ல சந்திப்போம், வேற ஒன்றும் பெரிய இல்ல, வாங்க தனியா உட்காந்து விவாதம் பண்றதுனா கூட நம்ம ஒரு விவாதம் பண்ணுவோம், நான் அதுக்கு தயாரா இருக்கிறேன் அப்படின்றத தம்பிக்கு நான் ரொம்ப அன்புடன் சொல்லிக் கொள்கிறேன்.
Madurai யில் கள சூழல் எப்படி இருக்கிறது? திமுக அதிமுக இருக்கா, இல்ல திமுக அதிமுக பாஜக மூன்று பேருக்குமான போட்டியா இருக்கா, மும்முனை போட்டியா இருக்கா, இல்ல வந்து இருவருக்குமான போட்டியா இருக்கா, எப்படி இருக்கிறது? ஏன்னா annamalai அவர்கள் சொல்கிறார், எங்களுக்கும் திமுகவுக்கும் மட்டும்தான் போட்டி, களத்துல வந்து அதிமுகவே இல்ல.
இப்போ
அவர் சொல்ற இன்னொரு குற்றச்சாட்டு என்னன்னா, அவர்கள் வந்து ஒரு தேர்தலில் போட்டியிடுறாங்கன்னா பிரதமர் வேட்பாளர் யாருன்னு சொல்லி போட்டியிடணும், அதுக்கான சாத்தியக்கூறே இல்லாம அதிமுக இருக்குது, அந்த சூழலுக்கு மாறி இருக்கு அதிமுக அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு.
இப்ப உள்ள அரசியல மாறிடுச்சு சார். இப்ப பாத்தீங்கன்னா எல்லா மாநிலத்திலையும் அங்க உள்ள ரீஜனல் பார்ட்டி தான் இப்ப எல்லாம் டேக் ஓவர் பண்ணிருச்சு. தமிழ்நாட்டுல அதிமுகவா இருக்கும், திமுகவா இருக்கும், வெஸ்ட் பெங்கால் மம்தா பானர்ஜியா இருப்பாங்க, டிஎம்சி. அப்படி தெலுங்கானால ஒருத்தர், இது எப்படி இந்த மாதிரி மாறிடுச்சு நம்மளுக்கு இப்ப. அதனால வந்து pmcandidate ஒருத்தர் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. எலெக்ஷன் நின்று நம்மளோட இது வந்து தமிழக மக்களோட உரிமையை மீட்கணும். இப்ப கட்சித்தீவுக்கு எப்படி திமுகவும் பிஜேபி போய் சொல்லிக்கிட்டு இருக்காங்களோ, இது வந்து உரிமையை மீட்கணும், தமிழ்நாடுக்கான மக்களுக்கான திட்டங்களை பெற்றுத் தர வேண்டும். 22 நாட்கள் பாராளுமன்றத்தை முடக்கி காவிரி உரிமையை மீட்டு தந்தது அதிமுக என்ற மிகப்பெரிய இயக்கம். அதனால இவங்க சொல்றதெல்லாம் சும்மா சொல்றாங்க. இங்க களத்துல அதிமுக தான் இன்னைக்கு நிற்கிறது. அதிமுக கூட்டணி தான் நம்ம தமிழ்நாட்டுல வெல்ல போகிறது. பிஜேபி சீன்லே கிடையாது. போலீஸ் ஆபீஸ்ல இருந்து annamalai சார் வந்திருக்கிறதுனால அவர் வந்து தவறாவே என்ன யோசிச்சுட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அதனால அவர் நினைப்பது நடக்காது. Madurai யிலேயும் பிஜேபி கேண்டிடேட் ஒருத்தர் இருக்கிறாரு. நம்ம என்ன சொல்ல போனா ஓப்பனா சொல்றதுன்னா, காலி பெருங்காய டப்பான்னு கூட அது ஒரு விமர்சனம் ஒருத்தர் பண்ணிக்கிட்டு இருந்தார். வாட வரும், திறந்து பாத்தீங்கன்னா உள்ள பெருங்காயம் இருக்காது. அந்த மாதிரி பிஜேபிக்கு இங்க தொண்டர் பலம் கிடையாது, தொண்டர் பலம் உறுதியா கிடையாது. பிஜேபிக்குள்ளேயே இப்ப நிக்கிற வேட்பாளருக்கு ஆதரவு கிடையாது. அதுதான் அந்த நிலை அது. அதனால நீங்க வந்து பிஜேபி சேர்க்க யார்ட்டையும் சேர்க்கல, அவங்க சேர்க்கல. அவங்க நம்ம இருக்கிறது அதிமுகவா திமுகவா. ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி நேரடியா உதயசூரியன் போட்டிட்டு இருந்தா கூட நீங்க ஒரு போட்டின்னு சொல்லலாம். இங்க இருக்கக்கூடியது கம்யூனிஸ்ட், ஏற்கனவே எலெக்ஷன் நின்று மக்களை ஏமாற்றி அதே கம்யூனிஸ்ட் தோழர் தான் இப்பயே நிக்கிறாரு. அதனால நிச்சயமாக அதிமுகவிற்கான ஒரு வெற்றி வாய்ப்பு தான் பிரகாசமாக இருக்கிறதாக நான் பார்க்கிறேன். பொதுமக்கள் பார்க்கிறார்கள், இன்றைய ஊடகம் பார்க்கிறது. திமுக வச்சிருந்த பிரசாந்த் கிஷோர்னு வச்சு ஒருத்தர் வச்சு அவங்க பண்ண பிரசாந்த் கிஷோரே தமிழகத்துல அதிமுக அலைதான் வீசுகிறது. அவர் கொடுக்கிறார் 2 லட்சம் வாக்கு வித்தியாசம் எந்த தொகுதி ஜெயிக்கணும்னு கொடுக்கிறாரு. 1 லட்சம் வாக்கு வித்தியாசம் எதுவும் ஜெயிக்க முடியாது. இங்க நான் சொல்ல வேண்டியது 2 லட்சத்துல ஜெயிக்கக்கூடிய தொகுதியில madurai என்ற பெயர் அதில் இருக்கிறது.
இன்று amithsha அவர்கள் madurai வருவதா இருந்தது, திடீர்னு ரத்தா இருக்குது. இங்கு இருக்கக்கூடிய பதட்டமான சூழல் 2 நாட்களுக்கு முன்பு அந்த பகுதியில ட்ரோன் பறந்ததுனால கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த madurai யில் அந்த அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன் இருக்குதா?
இல்ல, அவங்க வந்து செந்தில் பாலாஜி அமைச்சரா இருந்து amithshaஜி வரும்பொழுது இதுலயே ஏர்போர்ட்லயே கரண்டை கட் பண்ணவர். அதை தாண்டி இப்ப வந்துகிட்டு இருக்காருன்னா ட்ரோனுக்காக இருக்காதுன்னு நினைக்கிறேன். இது எலெக்ஷனோட நிலவரத்தை அவங்களுக்கு வந்து ஐபி ரிப்போர்ட் கிடைச்சிருக்கும். தமிழ்நாட்டுல அவங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தெரிஞ்சிருக்கும். அதனால எதுக்குற இந்த நேரத்தை வந்து நம்மளும் தலையை காமிச்சு அப்புறமும் ரொம்ப மோசமான நோட்டை கீழே போயிட்டோம்னா இதாயிருமேன்றனால ஒருவேளை கேன்சல் பண்ணிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
கச்சத்தீவு விவகாரத்தை annamalai எடுத்திருப்பது வந்து அதிமுக ஓரம் கட்டிட்டு திமுக அதிமுக அப்படிங்கிற ஒரு சூழலை உருவாக்குறதுக்காக தான் அந்த பிரச்சாரத்தையே பண்றாங்க. அதிமுக மொத்தமாவே ஓரம் கட்டுறதா இவங்க ரெண்டு பேரும் செய்யற ஒரு சூழ்ச்சி, அரசியல் சூழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க, விமர்சனம் வைக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
கச்சத்தீவு நீங்க பாத்தீங்கன்னா கச்சத்தீவு தாரை வார்த்தது காங்கிரஸ் கூட்டணியில் இருந்த திமுக. அந்த நேரத்துல கலைஞர் என்ன சொன்னாரு? மீனவர்கள் வந்து பேராசைப்பட்டு சுவையான மீனை பிடிக்கிறதுக்காக எல்லை தாண்டி போறதுனாலதான் பிரச்சனை வருதுன்னு சொன்ன கலைஞர். அதனால கச்சத்தீவை தாரை வார்த்தது திமுகவும் காங்கிரசும் தான். பிஜேபிக்கு என்ன ரோல் இருக்கு? 10 வருஷம் ஆட்சியில் இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி வாஜ்பாய் ஜி வேற இருந்தாரு. இப்ப 15-17 வருஷம் ஆட்சி பண்ணி பிஜேபி அதுக்கு கச்சத்தீவை கேட்டு வாங்கியிருக்க வேண்டியதானே. இப்போ ஒரு உண்மையை சொல்றாங்க. இலங்கை பக்கத்துல இருந்து வரக்கூடிய செய்தி, கச்சத்தீவை திரும்ப கேட்கவே இல்லை இந்திய அரசாங்கம் அப்படின்னு தெளிவா இலங்கை அரசாங்கம் சொல்லி இருக்கிறது. அப்ப இவங்க வந்து திடீர்னு நீ கையில் எடுக்கிறாங்கன்னா எலெக்ஷன் பாயிண்ட் ஆஃப் வியூல அவங்க ஏதோ ஒரு இதை மீனவர்கள் வாக்குகளை வாங்குவதற்காக இந்த கபட நடத்தை நடத்துறாங்க. நிச்சயமாக அது நடக்காது. இதற்காக சட்ட தீர்வை தேடி நீதிமன்றம் வரைக்கும் சென்றது வந்து போர்ச்சொல்லி அம்மா அவர்கள் தான் அப்படின்றத மக்கள் தெளிவா புரிஞ்சு வச்சிருக்காங்க.
செல்லூர் ராஜு அவர்கள் சொல்லியிருந்தாங்க, யாரு வேணாலும் வந்து பொண்ணா இருக்கலாம், ஆனா கல்யாணத்துல மாப்பிள்ளை வந்து அதிமுக தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
உண்மை
சூழல் எப்படி இருக்கு? நீங்க எதை முன்னிறுத்தி இப்போ வந்து உங்களோட பிரச்சார பயணத்தை தொடங்கி இருக்கீங்க?
கட்டாயம். எங்களுடைய முன்னாள் அமைச்சர் madurai மாநகர் மாவட்ட கலெக்டர் சொன்னது முற்றிலும் உண்மை. ஒரு பரபரப்பு இருக்கு, ஒரு தேர்தல் திருவிழா மாதிரி இருக்கும். அவன் நான் டாக்டர் சொன்னா தேர்தல் ஜுரம் அப்படின்னு சொல்லுவேன், டாக்டர் பாஷையில் சொன்னேன். அப்ப இதுல வந்து எல்லாரும் வருவாங்க, கலந்துருவாங்க, கல்யாண வீட்டுக்கெல்லாம் வருவாங்க. பட் யாரு ஹீரோ யாரு மாப்பிள்ளைன்னு பார்த்தா அது அதிமுக தான். நீங்க pmcandidate கேட்டீங்கல்ல, அதிமுகவுடைய வாக்குறுதிகள் தான் 133 வாக்குறுதிகள் தான் அதோட pmcandidate. அதனால எலெக்ஷன் நடக்கும். அதிமுக 40 தொகுதியிலையும் எங்க எடப்பாடி தலைமையில் அதிமுக கூட்டணி வெற்றி பெறும். எங்க எடப்பாடியை தீர்மானிப்பார், பாரத பிரதமர் யார் என்று தீர்மானிக்கக்கூடிய ஒரு நிலை மத்தியில வரலாம். அப்படி வரலாம். இன்னும் சொல்ல போனா அப்படி ஒரு நிலை வந்து எடப்பாடி ஐயாவே கூட ராஜ்யசபா உறுப்பினராகி அவரே பிரைம் மினிஸ்டராக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. modiயே ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல தமிழ் பேசிக்கிட்டு இருக்காருல்ல இன்னைக்கு. அதனால என்ன இருக்கு, நாங்களே ஹிந்தி பேசுவோம், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஹிந்தி பேச முடியும். அதனால வந்து நாங்க எதற்கும் தயாராக இருக்கிறோம். களம் நிலவரம் எங்களுடைய மாநகர் மாவட்ட கழகத்தில் சொன்ன மாதிரி மாப்பிள்ளை நாங்க தான், அதிமுக தான் இங்க.
நீங்கள் வைக்கும் வாக்குறுதிகள் என்ன? இப்போ madurai மக்களுக்கு ஒரு அதிமுக வேட்பாளரா நீங்க வைக்கும் வாக்குறுதிகள், நான் வெற்றி பெற்றால் என்ன செய்வேன் அப்படிங்கிற மாதிரி.
நிறைய இது பார்த்தீங்கன்னா வேட்பாளர் நான் இதை செஞ்சிருவேன் அதை செஞ்சிருவேன், பணத்தை இல்ல வளர்ப்பிடுவாங்க. அது வளைக்க முடியாம போறதுனாலதான் எனக்கு போய் ஓட்டு கேட்க முடியல. இதுதான் பிரச்சனை. மக்கள் வந்து உங்க அடிப்படை பிரச்சனையை அட்ரஸ் பண்ற ஒருத்தர் வேணும் அப்படின்றாங்க. 4 வருஷம் suvengadesan தொலைஞ்சு போயிட்டாரு, இல்ல கண்டா வர சொல்லணும்னு ட்ரோல் ஆகிட்டு இருந்தது. நான் வந்து madurai யை சேர்ந்த ஒருத்தர், உண்மையிலேயே பார்த்தா இந்த மண்ணின் மைந்தன் நான் தான். இந்த வேட்பாளர்களை கணக்கு எடுத்தீங்கன்னா இந்த மண்ணின் மைந்தன் நான் தான். அதனால வந்து நான் இங்கேதான் இருக்க போறேன். மக்களோடய நான் வாழ்ந்துகிட்டு இருக்க ஒருத்தர், அவங்களுடைய சுக துக்கங்கள்ல பங்கெடுத்து அவர்களுக்கான சேவையாற்றிக்கிட்டு இருக்க ஒருத்தர். அதனால உங்களுக்கு எல்லா வகையிலும் செய்வேன். அப்ப ஒரு எம்பி என்ன செய்ய முடியுமோ, இந்த 133 வாக்குறுதிகள் பொதுச்செயலாளர் கொடுத்திருக்காரு இல்லையா, அதை வந்து சாத்தியக்கூறாக்குறது, அதை வந்து நான் நடைமுறை கொண்டு வருவதற்கு அவருடைய வழிகாட்டுதல் படி நான் வந்து பாராளுமன்றத்தில் குரல் கொடுப்பேன். ரெண்டாவது, நான் தனிப்பட்டு என்ன யோசிச்சு வச்சிருக்கிறேன்னா, நான் ஒரு மருத்துவரா இருக்கிறதுனால 6 சட்டமன்ற தொகுதியை உள்ள இறக்கிறது தான் ஒரு பார்லிமெண்ட். 6 சட்டமன்ற தொகுதியிலையும் ஒரு அலுவலகம் அமைத்து அங்க வந்து இ-சேவை மையம் அமைத்து மக்களுக்கான அடிப்படையான அந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கான ஒரு விஷயமா செஞ்சிருப்பேன். இலவச ஒரு ஆம்புலன்ஸ் சர்வீஸ் மக்களுக்காக நான் ஒவ்வொரு தொகுதிக்கும் டெடிகேட் பண்ணுவேன். இலவச அமரர் ஊர்தி ஒவ்வொரு தொகுதிக்கும் டெடிகேட் பண்ணுவேன். இங்க madurai மாநகராட்சி சிதைஞ்சு போயிருக்குது. அவங்களுக்குள்ள உள்ள கோஷ்டி பூசல்னால எந்த வேலையும் நடக்காம இருக்கிறது. இந்த சக்ஷன் மிஷின் இருக்கு, சாக்கடைகள் அடைச்சா அதை எடுக்கிறதுக்கு ஒரே ஒரு லாரி தான் இருக்கிறது. அது கூட எங்களுடைய madurai மாநகர் மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் அவர் அமைச்சர், அவர் பீரியட்ல வாங்கி கொடுத்த வாங்கின வண்டி தான் அது. அப்ப நான் அந்த மாதிரி வண்டி தனிப்பட்டு நான் வாங்கி மக்களுடைய இந்த அடிப்படை பிரச்சனைக்கு தீர்வுக்கு நான் வந்து நிச்சயம் செய்வேன். இதை தாண்டி மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு முகாம்கள் தொடர்ச்சியா நடத்தி, மருத்துவ முகாம் பொதுமக்களுக்கு நடத்தி, இன்னும் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் இது பண்றதுக்காக அவங்களுக்கான இலவச பயிற்சி முகாம்கள் தொடர்ச்சியா இப்ப நாங்க சின்ன லெவலில் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அதை பெரிய லெவல்ல நாங்க நிச்சயம் நாங்க வந்து அதை நடத்துவோம் அப்படின்னு மக்களுக்கு சொல்லி, இதுதான் வந்து அவங்க மக்களுக்கு தேவையான விஷயம் இதுதான். இதை தாண்டி மற்றதெல்லாம் வந்து மத்திய அரசு வலியுறுத்தக்கூடிய விஷயங்கள் செய்வோம். அதிலையும் பார்த்தீங்கன்னா நாங்க 300 திட்டங்களை வந்து மத்திய அரசு கவனத்துக்கு கொண்டு போக போறோம். குடிமராமத்து திட்டம் அவ்வளவு சக்சஸ்ஃபுல்லான திட்டம் தமிழ்நாட்டுல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா குடிநீர் கொஞ்சம் இப்ப madurai யில இல்லைன்னா அந்த திட்டத்தினாலதான் இல்லை. கூட்டு குடிநீர் திட்டம் முல்லை பெரியாறுல இருந்து 1296 கோடியில குழாய் பதித்து அங்க இருந்து madurai க்கு தண்ணி கொண்டு வர்றதுக்கான எல்லா ஏற்பாடையும் எடப்பாடி செஞ்சாங்க. கேட்டு பெற்றுக் கொடுத்தது அமைச்சர் செல்லூர், முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அவர்கள். அப்ப வந்து இதுதான் விஷயம். அதனால வந்து மக்களுக்கான அடிப்படை தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு சாமானியருக்கான ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பேன். என்ன விஷயத்துக்கு குரல் கொடுக்கணுமோ அது மாதிரி அம்மா காலத்துல புரட்சி தலைவி அம்மா இருக்கும்போது மழைநீர் சேகரிப்பு திட்டம் கொண்டு வந்தாங்க, ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங், அது ஒரு முக்கியமான ஒரு தொலைநோக்கு திட்டம். இந்த மாதிரி திட்டங்களை மத்திய அரசு கவனத்தில் எடுத்து கொண்டு போய் அதை தேசிய அளவில் செயல்படுத்துறதுக்கான முயற்சிகளை நான் செய்வேன்.
நன்றி.
நன்றி. Thank you.